Taste Daily. Taste the Daily.
ஆந்திராவில் பச்சை பயிறு சாகுபடியில் நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டதால் விளைச்சல் அதிகரித்து குவிண்டால் ஒன்றுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல் விலை கிடைத்து வருவதால் அம்மாநில விவசாயிகள் உற்சாகமடைந்துள்ளனர். உயர் ரக விதைகள், நுண்ணீர் பாசனம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயிகள் பச்சை பயிறு சாகுபடியில் ஈடுபட்ட நிலையில் மகசூல் அதிகரித்துள்ளது. ஈனாம் போன்ற தளங்கள் மூலம் சந்தை வாய்ப்புகளை விவசாயிகள் பயன்படுத்தி பச்சை பயிருக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை பெற்று வரும் நிலையில் அம்மாநில அரசின் மானிய உதவி, நேரடி கொள்முதல் போன்றவற்றால் விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்து வருகிறது. ஆனால் தமிழகத்தில் அரசின் நேரடி கொள்முதல் குறைவு, சந்தை நிலவரம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் அலட்சியம் போன்றவற்றால் விவசாயிகள் தனியார் வியாபாரிகளிடம் குறைந்த விலைக்கு விளைபொருட்களை விற்க வேண்டிய அவலம் ஏற்பட்டுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது.